வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Sabari யாரையும் Cornor பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி Sandra வந்து சண்டை போட்டாங்க. ஈவன் பிரஜனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் அவங்க பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அதே போல் அந்த Kamrudhin சண்டையில நீங்க ஏன் போய் தலையிடலை, அதை ஏன் கேட்கல, இதுக்கு முன்னாடி ஏன் இப்படி பண்ணீங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரீங்கன்னு சொல்லி அவர் பெரிய சண்டை போட்டிருக்காங்க. அதுல முக்கிய காரணம், அதாவது பிரஜனும் சாண்ட்ராவும் ஒன்னா விளையாடுற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அவர் ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடுறாங்களோன்னு தான் தோணுதுங்க. ஸோ இதை பற்றி தங்களுடைய தகவல் என்ன அப்படிங்கிறது சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றது. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? Sabari வந்து Cornor பண்றாரா எல்லாரையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்திருக்கு சாண்ட்ராவுக்கும் பிரஜனுக்கும். ஆமா, சாண்ட்ராவும் பிரஜனும் தனித்தனியா விளையாட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அது ஏற்கனவே வந்தது. நம்ம இந்த ப்ரொமோல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல சபரியை அடிக்கிறார்கள். Sabari மேல தவறா Prajin மேல தவறான்னு ஓட்டு கேட்டிருங்க, அதுவும் போடுங்க. அது போல நம்முடைய வாட்ஸ்அப் குழு லிங்க் இருக்குங்க, அதுலயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. தெரிவிக்க விடுவோம் வாங்க. ஸோ இங்க ஓட்டிங் அப்படிங்கிறது வந்து நம்ம இவங்களுக்கு கொஞ்சம் பர்சன்டேஜ் குறைஞ்ச மாதிரி தெரியுது. திவ்யாக்கு, பார்வதிக்கும் குறைஞ்சிட்டு இருக்கு. இவங்களுக்கும் குறையுது, சாண்ட்ராக்கும் குறையுது, பார்வதிக்கு அப்படியே மெயின்டைன் ஆகுது. Vikram கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Diwakar குறைஞ்சிருக்கு. வியானாவுக்கும் குறையுது. ஸோ எப்படி கொஞ்சம் அந்த வேரியேஷன் வரதான் செய்யுதுங்க. பட் பார்க்கலாம். எஸ் மக்களை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, தெரிவிக்க விடுவோம். எனக்கு தெரிஞ்சு இதில் வர்ற முக்கால்வாசி மக்கள் வந்து புரிஞ்சிக்காம பண்றாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இதுல பலதரப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. அந்த சம்பவங்களை ஒன்றாக பார்க்கும்போது ஒரு மாதிரி தான் இருக்கு. ஸோ அரசாங்கம் டாஸ்க், அதாவது சாம்ராஜ்யம், என்ன சாம்ராஜ்யம், கானா சாம்ராஜ்யம் அண்ட் தர்பீஸ் சாம்ராஜ்யம் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மேக்கப் ரூம் போய் ரெடியாக போறாங்க. ஸோ இனிமேல் அவங்க ரெடியாகி வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். சரி, அதுக்குள்ள நம்ம லைவை போட்டுருன்னு தான் வந்தேன். ஐயா குரூப்ல பிக் இஷ்யூ, நீங்க இன்வால்வ் ஆகணும் போல. இக்பால் அண்ணா start new group, add to another group members. ஏங்க நான் தாங்க பேசியே முடித்தேன், நான் தான் பேசியே முடித்தேன் விக்கி. டபுள் கேமராவா சார், நீங்க என்ன பார்த்து கமெண்ட் படிக்கிறீங்க சார்? யோசிச்சேன். ஆமா, ரெண்டு கேமரா தெரியுதா?
ஆமா, இங்க ஒரு கேமரா, இங்க ஒரு கேமரா. பாருங்க எப்படி எல்லாம் பண்றோம் பாருங்க. ரெண்டு தெரியுதா? ரெண்டு இது வருதா? ஓகே ஓகே, ரெண்டு, ஒன்னு வந்து இப்படி வரும், ஒன்னு இப்படி வரும். அந்த மாதிரி செட் பண்ணிருக்கோம். இல்ல சூப்பரா இருக்குல்ல? வித்தியாசமா தான் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு தான். Okay okay. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு? ஸோ Sandra அவர்கள் வந்து பிரஜனுக்கு ஒரு ஃபைட் கொடுக்குறாங்க. Prajin கூட சேர்ந்து இவருக்கு Sabari க்கு. Sabari வந்து ஏன்டா கேப்டன் ஆனோங்கிற மாதிரி இருக்கு. நல்ல வேளை ராஜாங்கம் டாஸ்க் வந்தது. இப்போ ராஜாங்கம் டாஸ்க்ன்ற அந்த என்னது கானா சாம்ராஜ்யம் தர்பி சாம்ராஜ்யம் டாஸ்க் வந்திருக்கு. அவர் ஒரு மாதிரி அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாரு. இல்லாட்டி அவரை வச்சு செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆமா, எந்த பக்கம் கமெண்ட் போடணும் இப்ப நானு எங்க வேணா போடலாம். எங்க போடாலும் ஒரே ஒரே டெம்ப்ளேட்ல தான் வரும். அதனால எங்க வேணா போடுங்க. ஆனா அப்பதான் போன தடவை கேட்டேன், ரெண்டு கேமரா ஒர்க் ஆகுதுங்க, உங்களுக்கு எதுல தெரியுதுன்னு கேட்டேன். ஆமா, ரெண்டுலையும் சேர்ந்து அடிப்போமே. நான் இது புதுசா முயற்சி பண்றேன், பார்ப்போம். இப்ப பார்த்து யாரோ கால் பண்றாங்க. என் சுதாகர், ஓகே நான் பேசுறேன். வேற என்ன? எந்த பக்கம் போனாலும் நல்லதுதான். ஓகே கைஸ், இதுதான் இந்த பிரஜனும் சாண்ட்ராவும் சேர்ந்து விளையாடுறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை பத்தி கூட ஒரு கமெண்ட் போடலாம்னு நினைக்கிறேன். ஓட்டிங் இதுல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Sabari தான் ரைட்டுன்னு போடுறாங்க. அப்ப அதான் இவங்க பிரஜனும் சாண்ட்ராவும் சேர்ந்து பண்றதுனால நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருகிறது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் சில விஷயங்களை நம்ம யோசிக்கவும் வேண்டியிருக்குங்க. சரிங்களா? ஆமா, ஒரு கமெண்ட் இதுல வருது, ஒரு கமெண்ட் அதுல போடுறீங்க போல் இருக்கு. இல்ல சார், எங்க போற கமெண்ட் அப்படியா? ஓகே ஓகே, ரெண்டு பக்கம் போட்டு லைக்கை போடுங்க. முதல்ல பாக்குறோம்னா லைக்கை போடுங்க. ஆமா சார், இதுலயும் லைக் போடுங்க, அதுலயும் லைக் போடுங்க. ஸோ இந்த காம்பினேஷன் ஆஃப் இது வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, சாண்ட்ராவும் பிரஜனும் தனித்தனியா விளையாடணும்னு Bigg Boss ஒரு ரூலே போடணும். அப்பதான் சரியா இருக்கும்னு தோணுது. ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆமா இல்ல சார், ஆமா ரெண்டு செம கன்ஃபியூஷனா இருக்கா? ஓகே, அதனால தான் மக்கள் வந்து வந்து போயிட்டு இருக்காங்கல்ல. இல்லை நான் சும்மா போட்டேன், ஹைட் பண்றதுன்னா ஹைட் பண்ணிடலாம், அது ப்ராப்ளம் இல்லை. ஓகே, அதனால ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிட்டு இருக்குங்க. ஆனா ஒண்ணு, நம்ம நினைக்கிற மாதிரி Bigg Boss போகாது இந்த வாரங்கிற மாதிரி இருக்கு. Sabari ராங்கா? ஓகே, லவ் ஆஃப் அட்ராக்ஷனா? Low of attraction. Okay, I don't like Divya Sandra join with Paaru and Kamu group. ஏங்க ஒரு பேச்சுக்கு பேசுனாங்க, உடனே வந்து அது வந்து இதுதான் விக்கி. முதல்ல அதை புரிஞ்சுங்க. அவங்க கேமுக்காக பண்ணல, ஒரு அந்த நாமினேஷன் ப்ராசஸ்க்காக பேசுனாங்க. அதாவதுங்க எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருமே ஒன்னா இருக்கணும் அவசியமும் கிடையாது, குரூப்பிசம்லாம் கிடையாது. அதனால don't worry sir. நான் தான் மார்னிங் சொன்னேன், ரெண்டு பேருக்கும் ஒரே ரோல் கொடுத்துருக்காங்க Prajin Sandra. அதான் அதான் Bigg Boss வந்து பிளான் பண்ணி தான் அடிக்கிறாரு நினைக்கிறேன் எல்லாரையும். ஆமா, ம்.
Sabari கேப்டன் பதவியை விட்டு கொடுத்துட்டே போயிருக்கலாம். ஆமா ஆமா, ரொம்ப மோசமா இருக்கு. ரெண்டு பக்கமும் அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆமா. ம். Okay okay. அதாவது அவர் இப்ப பிச்சு ஏம்பா எனக்கு கேப்டனே வேண்டாமான்னு சொல்ற அளவுக்கு இருக்கும் போல இருக்கு. ஐயா என்னோட நேம் ஐடியில யாரு வந்திருக்கிறது? உங்க ஐடியில் நீங்க தான் வந்திருக்கீங்க, வேற யார் வந்தாங்க? ம். எஸ் மக்களே, பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தெரிவிக்க விடுங்க மக்களே. இங்க பாருங்க, நான் வந்து என்னோட மொபைல்ல வாட்ஸ்அப்புக்கு அனுப்புறேன் பாருங்க. ரெண்டு கேமரா ஒரே ஸ்க்ரீன்ல வருது பாருங்க, அதுதான் சூப்பர். நான் கேமரா வச்சிருக்கேன், அப்படி போட அப்படி வருது. இப்போ எடுக்கிறேன் பாருங்க. நான் கேமராவை தூக்குனா அது டபுளாக தெரியுது. ஸ்க்ரீன் பாருங்க, டபுள் ஸ்க்ரீன். எப்படிலாம் நடிக்க வேண்டியிருக்குப்பா. ஒரே நேரத்தில் ரெண்டு கேமராக்கும் போஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கு. விஷ பாட்டில் வியானா பத்தி சொல்லுங்க. இல்ல இல்லைங்க, அதாவது எனக்கு ஆக்சுவலா ஆரம்பத்துல பிடிச்ச ஒரு கேரக்டரா தான் இருந்தாங்க. Paaru கொடுத்த ரூல் சார், ரூல் சூப்பரா? என்ன ரூல் கொடுத்தாங்க? என்ன ரூல் கொடுத்தாங்க? ரோல் சூப்பருங்கிறீங்களா? ரூல் படிக்கிறேன் நான். நீங்க கலக்குங்க. ஆமா ஆமா, அது அப்படி நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல போடுங்க. நான் உங்களுக்கு மட்டும் தான் அனுப்பிச்சேன்னு நினைக்கிறேன். இல்ல, வியானா பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த கேரக்டர் வந்து ரொம்ப மோசமா இருக்குங்க. அது நான் கண்டிப்பா சொல்லுவேன். அந்த கேரக்டர் சரியில்லைங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, தூண்டி விடுறாங்க. வினோத்துக்கு எதிராக தூண்டி விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க. ஆமா, new member all of you subscribe channel, subscribe the channel தான் போடணும். ஸோ அதனால இவங்க வியானா பொறுத்த வரைக்கும் she is not fit for the Bigg Boss அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. கேட்டா நான் வந்து Subiksha க்கு உண்மையா இருக்கேன், Paaru க்கு உண்மையா இருக்கேன்னு சொல்லிட்டு வினோதை கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி பண்றாங்க. பட் அது நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். நமக்கு பிடித்த ஒரு கண்டஸ்டன்ட் வேற மாதிரி போயிட்டு இருக்காங்க. நான் தமிழ்ல வச்சு தூய தமிழ்ல பேசலாம்னு நினைச்சேங்க, மிஸ் பண்ணிட்டேன். நைட் ரிவ்யூல பேசலாம். பார்வதி கேப்டன் ஆகாமல் இருந்தது நல்லது. ஆமா சண்முகம், கேப்டன் மட்டும் ஆயிருந்தா அவ்வளவுதான், ரணகளமா இருக்கும். ஆமா, Vikram ஓவரா ரியாக்ட் பண்றார், FJ மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகுதா? Vikram ஆ? இல்ல, அவரு வார்த்தைகள் விடல, FJ மாதிரி வார்த்தைகள் விடல. But he's doing his best தான் எனக்கு தெரிஞ்சு. அதாவது இத்தனை நாள் இல்லாம இப்ப அடிக்கிறாரு அப்படின்னா, பார்வதி நோண்டிக்கிட்டே இருந்தா எல்லாருக்கும் கோவம் வருங்க. எனக்கு பார்வதியை பார்த்தாலே கோவம் வருதுங்க. நான் அங்க ஒரு இடத்துல இருக்கேன்னா அப்படின்னு போயிட்டே இருப்பேன். அவ்வளோ எனக்கு கோவம் வரும். அந்த அளவுக்கு கோவம். இரிட்டேட்டிங் இடியட்டுங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால அதெல்லாம் தூக்கி போடுங்க.
திவ்யா பெட்டர் தானே சார், போன வீக்கு கத்துறாங்கன்னு சொன்னாங்க, இப்போ புரியும் கேப்டன் பதவி எவ்வளோ கஷ்டம்னு. ஆமாமா, எல்லாருக்குமே அந்த ப்ரொஜெக்ஷன் இருக்குங்க. கேப்டன் ஆனீங்கன்னா இந்த மாதிரி டார்கெட் பண்ணுவாங்கங்கிறது தெரியும். இப்ப பாருங்க, அவங்க திவ்யா ஜாலியா இருக்காங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை அவங்களுக்கு, அவ்வளவுதான். ஆனா கண்டிப்பா இந்த என்ன பதவி கொடுத்தாங்க ராஜகுருவா, அதுல சூப்பரா பண்ணுவாங்க சார். இப்ப பிளே பண்ற கேமுக்கு தான் Vikram ஓட்ஸ் தெரிக்குது. அதான் சொல்றேன், Vikram சூப்பரா வருது ஓட்டிங்க. Is doing his best, அவ்வளவுதான். 4000த்துல இருக்காப்லங்க. இப்ப Diwakar 5000க்கு போயிட்டாரு, 14% வந்துட்டாரு. இன்னும் 19.95% தான் பார்வதிக்கும் அவருக்கும். ஸோ இன்னைக்கோ நாளைக்கும் வந்துடுவார். அதுவுமே எனக்கு தெரிஞ்சு 2000 ஓட்டு தானே வித்தியாசம். 2000 இல்லை, அதை விட கம்மி தான், 1600 ஓட்டு வித்தியாசம். ஆமா, அதனால அவர் வந்துடுவாருங்க. திவ்யா பொறுத்த வரைக்கும் அவங்க தேவையில்லாம கத்தலைங்கிறது இப்ப தெரிஞ்சு போச்சு. ஸோ மற்றவங்க ரியாக்ட் பண்ணாதான் அதுக்கு ரியாக்ட் பண்றாங்கிறது தெரிஞ்சு வச்சுங்க. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு, அவ்வளவுதான். திவ்யா டைட்டில் வின் பண்ணுவாங்களா? வாய்ப்பு இருக்குங்க, வாய்ப்பு இருக்குங்க. திவ்யாவுக்கும் வாய்ப்பு இருக்கு, சாண்ட்ராவுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் Sandra இதுக்கப்புறம் இது எப்படி கொண்டு போக போறாங்கிறத பொறுத்து பார்க்கணும். But let's see. இந்த ரெண்டு வாரத்தை நான் இந்த டாப் 10 இந்த வீக் சண்டே சொல்றேன். சண்டே 7 மணிக்கு 7:30 மணிக்கு நம்ம ஒரு லைவ் போடுவோம் இல்லையா, அதுல சொல்லிடுவேன். அடுத்த வாரம் சண்டே வந்து டைட்டில் அப்புறம் டாப் 5 யார் வர போறாங்கிறத சொல்லிடலாம். அதுல டிக்கெட் ஃபினாலே மட்டும் மிஸ் ஆகும், மற்றபடி டாப் 5 சொல்லிடுவேன். டிக்கெட் ஃபினாலே வந்து இன்சர்ட் பண்ணிக்க வேண்டியது, ஏன்னா 6 பேர் இருப்பாங்க அந்த வாரத்தில், அதனால அதை ஒர்க் அவுட் பண்ணிடலாங்க. Sir Vinod and Ami, the music with instrument and singing is nice. Why Bigg Boss always compare him with watermelon? யாருங்க? வினோதா? வினோத்துக்கு தனி திறமை இருக்குங்க, தனி திறமை இருக்குங்க. ரொம்ப அழகா விதமா அந்த இதுல தட்டினாரு. அதாவது வாட்டர் மெலனை விட 10 மடங்கு திறமை இருக்கு வினோத்துக்கு. வாட்டர் மெலனுக்கு இப்ப நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கன் தான் தெரியும், வர்றது ஒரு மணி தெரியாது, அதை விட்டா வர்றது தெரியாது. நான் என்ன சீரியஸா கூட பண்ணலாம், ரொம்ப மோசமா இருக்கும் அது, அதனால வேணாம்னு விட்டேன். Vikram beat Parvathy voting definitely. ஆமா, அது போயிடும் போல இருக்கு, போயிடும் போல இருக்கு. இன்னைக்கு வேற நல்லா பண்ணியிருக்காரு. அதே போல இந்த ராஜாங்கம் டாஸ்கோட இதை படிச்சது கூட சூப்பரா இருந்தது, படிச்ச மெத்தட் நல்லா இருந்தது. Vikram கரெக்டா பேசுறான் சார், பார்வதி தான் டார்கெட் பண்ணியே விட்டது. அதுதான் சொல்றேன், பார்வதி டார்கெட்டிங் Vikram. அது நிறைய பேர் புரிய கத்திக்கிட்டே இருக்கு அந்த பொண்ணு. நீங்க நம்ம வீட்லயே ஒய்ஃப் 4 தடவை கத்துற போடி அப்படின்னு போயிட்டே இருப்போம், அதுக்கப்புறம் திரும்ப வரணும்னு வச்சுக்க, அது வேற விஷயம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காரு. It's a reality. நீங்க கத்துறீங்கன்னா திரும்ப கத்த தாங்க செய்வாங்க. எவ்வளவு நாளைக்கு பொறுமையா உட்காந்துருக்க முடியும்? ஒரு நாள் 2 நாள் உட்காரலாம், பாரு விடு பாரு அப்படின்னு எத்தனையோ தடவை சொல்லியிருக்காரு அவரு. ஆனா இப்ப நேரடியா அடிக்கிறாரு, அவ்வளவுதான். என்னன்னா ஒரே ஒரு காரணம், கேப்டன் அந்த டாஸ்க்ல அந்த ரூல் நீ வந்து 2 பாட்டில கை வச்சிட்ட அப்படின்னு சொன்னது வந்து இவர் தான் சொன்னார், Vikram தான் சொன்னார். யாருக்கிட்ட? கனிக்கிட்டையும் அந்த Sandra கிட்டையும். அதுதான் அவங்க கோவம் இப்போ வரைக்கும் காட்டிட்டு இருக்குது. அதுதான் மேட்ரு, ஒண்ணும் வேற ஒண்ணுமே கிடையாதுங்க.
வினோத் அண்ணா ஓகே தான், பட் வார்த்தை விடுறாருன்னு தோணுது. இப்போ ஹாட் ஸ்டார் ப்ரமோ பாருங்க. அப்படியா? நான் பாக்குறேங்க. ஹாட் ஸ்டார் ப்ரமோ வந்தது, நான் பார்க்கல. யாராவது எனக்கு அந்த ஹாட் ஸ்டார் ப்ரமோ லிங்க் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்களேன் நம்ம நம்பருக்கு. ஆமா, நான் பார்க்கல. டைட்டில் விட Sabari, Diwakar, திவ்யா 3 பேர் தவிர யாரும் வேண்டாம். யாரும் வேணா டைட்டில் வின் பண்ணலாமா? கண்டிப்பா Diwakar கிடையாது, Sabari கிடையாது, திவ்யா டெஃபினட்டா இருக்காங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? சண்முகத்துக்கு என்ன பிரச்சனை? திவ்யா வின் பண்ணா சண்முகத்துக்கு ஏமி ப்ராப்ளம் అండి చెప్పండి. ஆந்திராக்கு இந்த வாரமும் சீக்கிரம் டாஸ்க் கொடுத்தால் நெக்ஸ்ட் வீக் ஓட்ஸ் தெரிக்கும். She is doing well. ஆமாமா, இப்போ சீக்கிரம் டாஸ்க் மாதிரியே தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களே. இங்க இருக்கிற ரகசியத்தை அங்க பேசுறது, அங்க இருக்கிற ரகசியத்தை இங்க பேசுறதுன்னே கொடுத்துட்டாங்களே. அப்ப கண்டிப்பா பண்ணுவாங்க. This is உங்க சப்போர்ட் யாருக்கு? திவ்யா, Sandra, வினோத். ஆமா, அது நம்ம அடுத்த வாரம் பேசிடலாம். பட் இந்த வாரம் வரைக்கும் 3 பேருக்கும் சப்போர்ட். இந்த வாரம் என்னோட ஓட்டு திவ்யா, Sandra மாறி மாறி போட்டுட்டு இருக்கேன், அதையும் சொல்லிட்டேன். எஸ் சோபி, வாங்க சோபி. என்ன சண்முகம், உங்களுக்கு பார்வதி டைட்டில் வின் பண்ணணுமா? Mark word, mark my word. அங்க மைய விட்டீங்க. Mark my word, Parvathy not entered in top 5 அப்படிங்கிறாரு ஐயா. அதாவது நேரம் சரியில்லைன்னா என்னன்னா அடிக்கும். பட் பார்வதி வந்து இந்த இன்டென்ஷனலா பேசுறது, கத்தி பேசுறது, இது யாராவது அந்த பொண்ணுக்கு புரிய வைக்கணுங்க. இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். அதனாலதான் ஓட்டு குறையுது. நல்லா விளையாடா சூப்பரா இருக்கும். ஆமா, இதை தப்பு பண்றாங்க அவங்க. ஏன் பண்றாங்கன்னு தெரியல, பட் நிறைய தப்பு பண்றாங்க. அதை மாற்றாமல் அவங்க ஜெயிக்க முடியாது, டாப் 3லயும் வர முடியாதுங்க. ஆனா கூட ஓட்டிங் இருக்கு, நல்ல ஓட்டிங் இருக்கு. பட் அவங்க பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் ப்ராப்ளம். சண்முகத்துக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. சண்முகம் வியானாவோட ஃபேன் நினைக்கிறேன். பட் பார்வதி அவருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம சேனலை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம், நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு. ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க, தெரிவிக்க விடலாம். தர்பீஸ் கானா கேங் டாஸ்க் எப்படி போகுது சார்? நல்லா இருக்கா? இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையப்பா, இப்போதான் டாஸ்க் புக்கே படிச்சிருக்காங்க. உங்க ஒப்பீனியன் என்ன சார்? Sabari கரெக்டா பிரஜன்னா? இல்லைங்க, Sabari தான் கரெக்டுன்னு தோணுது. அதாவது சபரியை டார்கெட் பண்ற மாதிரி தோணுதுங்க. டார்கெட் பண்ற மாதிரி தோணுது. அதுதான் பிரச்சனை. அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். டார்கெட்டிங் Sabari தான் நல்லாவே தெரியுது. இல்ல, சபரியை வந்து எனக்கு பிடிக்காதுங்க. நான் நிறைய வாட்டி பேசியிருக்கேன். அடுத்த வருஷம் நீ Bigg Boss வர்ற போல இருக்கேப்பா அப்படின்னு சொன்னா வந்துட்டாரு. என்னை பார்த்தா கண்டிப்பா கேட்பாங்களோன்னு நினைக்கிறேன். என்ன இந்த நேரத்துல சொன்னீங்கன்னு தெரியல சார், நானும் போய் மாட்டிக்கிட்டேன் அப்படிம்பாரு. கண்டிப்பா போன வருஷம் கொண்டாட்டத்துல பேசினது அது. நல்ல பையன் தான். அதாவது அவரு ஃபேக்கா இருக்கிறாரு அப்படின்லாம் இல்லைங்க. அந்த அவரோட கேரக்டர் அப்படிதாங்க. நம்ம பேசுறவங்க நமக்கு தெரியாதா? கண்டிப்பா தெரியும். அவரோட கேரக்டரே அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒன்றும் இல்லைங்க.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓகே கைஸ், வேற என்ன அப்புறம்? சமாதான புறாவாக அங்க வந்து ஒரு சிலர் வந்தாங்க. ஆனா யாரும் சொல்ற பேச்சு கேட்கல, அதனால அப்படியே விட்டாங்க. Sabari சாண்ட்ராவும் அடியன்னு அடிச்சாங்க. Cornor பண்ணாதீங்க Sabari அப்படின்னு சொன்னாங்க. அது எதுக்காக லைவ்ல பார்த்து லைவ்ல முடிஞ்சிருச்சா? அது யாருக்கா தெரியுமா? Promo 3 லைவ்ல முடிஞ்சிருச்சா? My top 5 Divya, Sandra, Vinod, Kamrudhin 1 TTF. போற போக பார்த்தா Vikram கிராக்கடு டாப் 5. ஆமாங்க ஆமாங்க, ஒருவேளை Kamrudhin டிக்கெட்டு ஃபினாலே வந்தா நாலாவது தடவை Vikram வந்துருவார் பண்றது. இல்ல Vikram டூயிங் his பெஸ்ட்டுங்க, அதுதான் நான் சொல்வேன். அதாவது அவர் டாப் 5 வராரோ இல்லையோ தெரியல, பட் இன்னைக்கு கேம்ல அடிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டார். லைவ்ல Diwakar என்ன இப்படி சொல்லுங்க அப்படி சொல்றேன் சார், முடியல சார், இது 2 நாள் எப்படி போறோமோ அப்படிங்கிறதா. இல்ல அவருக்கு வேற தமிழ் அந்த அளவுக்கு வராதுங்க. ஆமா, Promo 3 ஃபினிஷா? ஓகே சுகன்யா, thank you. உங்களை மாதிரி ஆட்கள் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். நான் பார்க்கல, கொஞ்ச நேரம் கீழே போயிருந்தேன், முடிஞ்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது நீங்க ஒரு சிக்கல்ல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த சிக்கலை எப்படி தீர்ப்பது அப்படிங்கறத யோசிக்கணும். Diwakar என்ன பண்றாரு, அந்த சிக்கலை மேல மேலே பிடிச்சி இழுக்கிறாரு, அந்த பக்கம் அந்த பக்கம் பிடிச்சி இழுத்து ஒண்ணு இல்லாம பண்ணிடுறாரு. ஒரு பிரச்சனைனா போய் கத்தனா முடிஞ்சிடாதுங்க, திரும்ப திரும்ப பெருசா தான் ஆகும். அதுவே புரிய மாட்டேங்குது திவாகருக்கு. இவரெல்லாம் கட்ட சண்டை போட்டு என்னத்த பண்றது? அதான் இந்த இவர் சொன்னாரு, ஐயா ஒரு டாஸ்க் பண்ண உங்களை பண்ண வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் நான் ஆகுது ஐயா, ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு விஜய் சேதுபதியே புலம்பிட்டார். அப்படின்னா பாருங்க, ஸோ நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு. இனிமேல் நடிப்பு அரக்கன் என்டர்டைன்மெண்ட் பார்ப்பீங்க. ஐயோ இந்த ராஜாவா பண்ணி இருந்தாலும் என்ன பண்ண போறான்னு தெரியலையே. வணக்கம் தமிழக மக்களே, நான் உங்கள் நடிப்பு அரக்கன் அப்படின்னு ஆரம்பிச்சிருவாரு. ஐயோ அதுக்காகவே இந்த டாஸ்க்கை கொடுத்த மாதிரி இருக்கு. எனக்கு தூக்கம் வருதுங்க, ரொம்ப தொல்லை பண்றாங்க அவங்க. ஆமா, Promo 4 வந்துருச்சா? Promo 4, ஓ சூப்பர். Promo 4 போடவே இல்லை, ஒரு 6 மணிக்கா பேசிக்கலாம். நீங்க தான் வரலன்னு சொல்லி நான் போய் ஒரு டீயை கீயை குடிச்சிட்டு வந்து 6:30 மணி 7 மணிக்கு ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஒரு சம்பவம் இருக்கு, அது மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுங்க, அப்புறம் இந்த சின்ராசை யாரும் கையில பிடிக்க முடியாது. சின்ராசு நான் இல்லைங்க, சதீஷ். என்ன சதீஷ் கரெக்டு தானே? இந்த சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது. எங்க இருப்பாருன்னு அவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நான் எங்க இருப்பேன்னு எனக்கே தெரியாது, அப்புறம் அவர் இருக்கிறது எனக்கு எப்படி தெரியும்? என்ன சொல்றீங்க? ரைட்டு தானே? Okay. DC sir, Parvathy gang, wild card gang, இந்த ரெண்டும் கேங்கும் சேர்ந்து கனி கேங் தாக்கப்படுகிறார்கள். விஜிஎஸ் பிபி ஹவுஸ்ல எந்த ஒரு கேங் ஏற்கக்கூடாதுன்னு சொன்னாரு. அதாவதுங்க இது அதாவது குரூப்பா குரூப்பா பேசினா, பட் திவ்யா Sandra Prajin பேசிக்கிறாங்க. பட் அதை தாண்டி தான் நம்ம யோசிக்கிறோம், ஒரு குரூப்பா யோசிக்க வேண்டாம். பட் Paaru கேங் கிட்ட ஏன் சேர்றாருன்னா அந்த ஓட்டிங் கீட்டிங்லாம் கொஞ்சம் பண்றது ஈஸியா இருக்குன்னு பண்றாரு. எஸ், இந்த கேரக்டருக்கு Diwakar வீரபாண்டிய கட்டபொம்மன் டயலாக் சூட் ஆகும். ஐயோ, நீர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மனும்.
ஆமாம், நல்லா இருக்கும்ல அது. Thank you thank you Satish. பார்த்து பண்ணுங்க, அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆமாம், ஐயோ கடவுளே, பார்த்து பண்றதில்லை, பார்த்து பார்த்து பண்ணுங்க, அவ்வளோதான். எங்க விக்கி ஆளே காணோம். ட்விட்டருக்கு வரட்டு எஸ்கேப் ஆகிட்டு நேற்று நான் தனியாக உட்காந்து பேசிட்டு இருந்தேன் நேற்று. Sabari வந்து I think is in இதுதான், அதாவது நல்ல பையன் தான், பட் எல்லாரும் பார்க்குற பார்வை தான் சரியில்லை. ஓகே ஓகே சரி கைஸ், வேற என்ன அப்புறம் முடிச்சிடலாமா? Promo 4 வந்துச்சாமே, நான் வந்து கூட பண்ணுறேன். அவ்வளோதான், அப்படியே இருக்கிறத வச்சு முடிக்க வேண்டியதுதான். ஃபன் இருக்குமா அந்த டாஸ்க்? கண்டிப்பாக இருக்கும். விமல், சிவிமல், சிவிமல், சி விமல், எல்லாருக்கும் பேரை போட்டு இது ட்ரெஸ் வந்துருச்சு போல இருக்கு, நல்லா தான் இருக்கும். ஓகே கைஸ், பார்க்குறோம், லைக்கை போடுங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் இருக்குது, ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அப்படி இல்லைன்னா இந்த நம்பரில் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன், சரிங்களா? அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து விடுங்கள். இல்லை சார், திவ்யா Prajin Sandra பிளான் பண்ணிட்டாங்க, பார்வை வச்சு ப்ளே பண்ணிட்டு லாஸ்ட் பார்வை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்களா? ஓ சூப்பர் சூப்பர், செமாடி தான் அது. The fight started by Diwakar and Gana Vinoth. Then it's finished after the fight started by Ramya, Kani, FJ joined and fight with Paaru and Kamrudhin. Suddenly Vikram too joined in the fight. ஒரே குழப்பமா இருக்குங்க, என்னத்தான் பண்றது? ஆமா, எவனோ அடிக்க போனவன் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு இருப்பானுங்க, கடைசியில மற்ற எல்லாரும் சண்டை போட்டுவிட்டு இவனுக்கு போய் சமாதானம் பண்ணிட்டு இருப்பானுங்க. அந்த மாதிரிதான் இருக்குங்க. டாப் ப்ரெடிக்ட் சொல்லிட்டேன் நம்ம. Divya Sandra, Vinoth, Kamrudhin. இங்கே வந்து இப்ப பார்வதி பதிலாக Vikram வைக்கலாமோன்னு இருக்கு. பார்வதி ஆர் Vikram இந்த இடத்துல. நம்ம இந்த வாரம் 16ஆம் தேதி டாப் 10 சொல்லிடுறேன். அந்த டாப் 10 யார் யார் எங்கே வருவாங்க, எப்படி போகும், டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணா எப்படி நடக்கும், என்ன நடக்குங்கிற ஆப்ஷனை சொல்லிடுறேன். நியூ 16 அப்புறம் நான் ஃப்ரீ ஆயிடுவேன். நவம்பர் 16 ஓகே. எல்லா லைவும் ஸ்பீக்கர் வருவேன். Conduct Twitter space after November 15. இன்னும் 4 நாள் தானே இருக்கு, பார்த்துக்கலாம், கலக்கிட விடுங்க. சூப்பருங்க, சூப்பர். அப்போ விக்கியை வந்து எல்லாரும் பார்க்கலாம் இனிமேல் வாங்க. ஓகே கைஸ், அவ்வளோதான், வேற ஒன்றும் பெருசாக இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் வந்து நல்லாவே தான் போயிட்டு இருக்கு. யாரும் இந்த சீசன் போரிங்க, யாருமே இல்லை இங்க, ஒருத்தரும் ஒன்றும் உருப்படியா பண்ணல அப்படின்னு சொல்லாதீங்க. நடிப்பா இருக்கிற மாதிரி ஒரு ஆள் இருக்க மாதிரி ஏங்க கவலைப்படணும். பட் வினோத் வந்து ஹீஸ் அ ரியல் என்டர்டைனர். ஆமா, அப்போ டைட்டிலா 5 பேர் சொல்லிட்டேன்ல, அதுல இருந்து ஒருத்தர் தான். அப்புறம் நான் அப்போ டைட்டில்லாம் நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணுங்க. நம்ம யாருன்னு நான் எனக்கு என்னோட சாய்ஸ் டாப் 5 இருக்கட்டும், உங்க சாய்ஸ் டாப் 5 யாருன்னு சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம அன்னைக்கு 7:30 மணிக்கு பேசுவோம். நவம்பர் 16ஆம் தேதி இரவு 7:30 மணி அளவில். ஓகேங்களா? ஓகே கேஸ், அவ்வளோதான். நான் அப்படியே கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன். Last season me Azhar Divya ma'am conduct Peter space. ஆமாம் ஆமாம், இந்த நான் உங்களுக்கு அட்மினே கொடுத்துட்றேன் வாங்க. ஆமாம் வாங்க, தெரிக்க விடுவோம், தெரிக்க விடுவோம் வச்சு, நோ ப்ராப்ளம். நான் 4 அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கேன் இந்த ஸ்ட்ரீம் யார்ட்லையும் அதுலேயும், அதனால் அடிச்சு துவம்சம் பண்ணலாம் வாங்க. ஓகே ஓகே கேஸ், மீண்டும் Promo 4இல் சந்திக்கலாம். நன்றி, thank you. நான் Promo 4 போட்டு போகிறேன், வந்து 7:30 மணிக்கு பேசிப்போம்.